Kovai KCW Krishnammal மகளிர் கல்லூரியில் நடைபெற்ற முன்னாள் மாணவர் சந்திப்பு விழாவில் 40 ஆண்டுகளுக்கும் முன்னர் பயின்ற மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு தங்கள் நினைவுகளை நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்தனர். கோவை KCW PSGR Krishnammal மகளிர் கல்லூரியில் பர்பிள்ஸ் டே எனும் முன்னாள் மாணவர் சந்திப்பு விழா நடைபெற்றது. கல்லூரியின் வைர விழா கொண்டாடும் தருணத்தில் நடைபெற்ற இதில் கல்லூரியின் தலைவர் டாக்டர் நந்தினி தலைமை தாங்கினார். செயலாளர் டாக்டர் யசோதா அனைவரையும் வரவேற்று பேசினார். 1970களில் பயின்ற மாணவிகள் முதல் 2000ஆம் ஆண்டு பயின்ற மாணவிகள் என பல்வேறு காலகட்டங்களில் பயின்ற மாணவிகள் பலரும் கலந்து கொண்டு தங்களது கல்லூரி கால நினைவுகளை நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் மாணவியின் கவிதாயினி உமா மகேஸ்வரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து விழாவில் சுமார் 5 லட்சம் மதிப்பிலான கல்வி உதவித்தொகை முன்னாள் மாணவர்கள் சங்க நிர்வாக உறுப்பினரான சுகந்தா சம்பத்குமார் கல்லூரி முதல்வர் மீனாவிடம் வழங்கினார். விழாவில் முன்னாள் மாணவர்கள் அமைப்பு கல்வியாளர்கள், நிர்வாகிகள் மற்றும் தொழில் முனைவோர் என சமூகத்தின் நல்வாழ்வில் தங்கள் பங்களிப்பை வழங்கி 60 முன்னாள் மாணவர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவிகளான செல்வி லாவண்யா சங்கரின் நடன நிகழ்ச்சியும் சாய் கிரண் ராய் முன்னாள் மாணவிகளான செல்வி லாவண்யா சங்கரின் நடன நிகழ்ச்சியும் சாய் கிரண் ராய்ரோப்பின் ஸ்டாண்ட் அப் ஸ்காமிங் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.